வணக்கம். சீனா மற்றும் துருக்கியின் விமானங்கள் ஆயுதங்களுடன் ரகசியமாக பாகிஸ்தானுக்கு வந்ததாகவும் கார்கோ கப்பல் வந்ததாகவும் அதற்குள் சில முக்கியமான ஆயுதங்கள் உள்ளிட்டவை உள்ளன என்றும் seithigal வருகின்றன. உறுதிப்படுத்தப்படாத அறிக்கையாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் விமானங்கள் இந்தியாவுக்கு வந்ததாக சொல்வது போன்ற ஒரு அறிக்கைதான் இதுவும். ஆனால் சீனா ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு வந்ததற்கான சில ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. அதில் முக்கியமான ஒரு ஆயுதம் PL-15 என்று சொல்லப்படும் ஒரு ஏர் டு ஏர் ஏவுகணையாகும். இந்தியாவின் அஸ்த்ரா ஏவுகணைகளை போன்ற ஒரு ஏவுகணை தான் PL-15 என்று சொல்லப்படும் அந்த ஏவுகணை. இந்தியாவின் ரஃபேல் போர் விமானங்களை இலக்கு வைத்துத்தான் சீனா அந்த ஏவுகணையை பாகிஸ்தானுக்கு இப்போது கொடுத்திருக்கிறது என்று தெரிகிறது. சீனாவின் J-20, J-10 போன்ற விமானங்களில் அந்த ஏவுகணை பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக ஐந்தாம் தலைமுறை விமானமான J-20யில் இந்த ஏவுகணை பயன்படுத்தப்படுகிறது. அந்த ஏவுகணை பாகிஸ்தானின் JF-17 விமானத்தில் பொருத்தப்பட்டுள்ள சில படங்கள் வெளியாகியுள்ளன. எனவே சீனா அதை பாகிஸ்தானுக்கு கொடுத்துள்ளது என்பது உறுதிப்படுத்தக்கூடிய அறிக்கையாகவே உள்ளது. நமக்கு அதில் ஆச்சரியம் ஏதும் தோன்றவில்லை. ஏனென்றால் சீனா தான் பாகிஸ்தானின் பின்னாலிருந்து இந்த விளையாட்டுகளை எல்லாம் விளையாடுகிறது என்று நாம் முன்பே சந்தேகித்த ஒன்றுதான். காரணம், சீனா ஒரு பக்கம் இந்தியாவுடன் மோதி பார்த்தது, எதுவும் செய்ய முடியவில்லை. பின்னர் இந்திய மார்க்கெட்டுக்குள் வசதியாக வர முடியுமா, இந்தியாவை தன்னுடன் வைத்துக் கொள்ள முடியுமா என்று பார்க்கிறது. ஆனால் இந்தியா நமது இறையாண்மைக்கு பங்கம் வரும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் சீனாவுடன் செய்ய மாட்டோம் என்று முடிவு செய்துள்ளது. இந்தியா சீனாவுடன் மிகவும் கவனமாக மட்டுமே செயல்படுகிறது இப்போது. அதனால் தான் பாகிஸ்தானை இறக்கிவிட்டு சீனா இந்த விளையாட்டை எல்லாம் இப்போது விளையாடுகிறது. ஆனால் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத விஷயம், இந்தியா திடீரென இண்டஸ் வாட்டர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ததாகும். அது அவர்களுக்கு ஒரு பெரிய அடியாக விழுந்துவிட்டது. காரணம், இந்தியா மற்றொரு துல்லிய தாக்குதலை நடத்தும் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்தியா மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்தது, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. இந்தியா அடுத்து என்ன செய்ய போகிறது என்று அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. அப்படி அவர்கள் அனைவரும் பயத்தில் உறைந்து போயுள்ளார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இனி இந்தியா ஒரு முழு அளவிலான போருக்கு போகிறதா என்றும் புரியவில்லை. இந்நிலையில் தமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வலிமையான நாடுகள் என்றால் அது சீனாவும் துருக்கியும் மட்டும்தான். அந்த இரண்டு நாடுகளிடமும் கெஞ்ச தொடங்கிவிட்டது பாகிஸ்தான். அதன் விளைவாக சீனாவின் PL-15 ஏவுகணை கிடைத்திருக்கும் என்று கருதப்படுகிறது. இது மிகவும் மேம்பட்ட ஒரு ஏவுகணை என்று கூறுகிறது சீனா. சுமார் 200 முதல் 300 கிலோமீட்டர் வரை ரேஞ்சுள்ள ஒரு நீண்ட தூர ஏவுகணையாகும் இது. நமது ரஃபேல் விமானங்களில் மீட்டியர் என்று சொல்லப்படும் ஒரு வகை ஏவுகணை உள்ளது. இந்த மீட்டியர் ஏவுகணை உலகிலேயே மிகவும் மேம்பட்ட ஒரு ஏவுகணையாகும். அந்த ஏவுகணை பல போர்களில் பயன்படுத்தப்பட்டு அதன் செயல்திறன் நிரூபிக்கப்பட்ட ஒரு ஏவுகணையாகும். அதே நேரம் சீனாவின் PL-15 ஏவுகணை காகிதத்தில் மட்டுமே உள்ள ஒரு ஏவுகணையாகும். அதன் செயல்திறனை உலகம் இதுவரை பார்க்கவில்லை. ஆனால் மீட்டியர் ஏவுகணை அப்படி அல்ல, அது மிகவும் மேம்பட்ட ஒரு ஏவுகணை என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அப்படி பார்க்கும்போது அதை எதிர்கொள்வதற்காகவே PL-15 என்ற இந்த ஏர் டு ஏர் ஏவுகணையை இப்போது பாகிஸ்தானின் JF-17 விமானத்திற்கு கொடுத்திருக்கிறது சீனா. அதனால் அந்த ஏவுகணை தான் சீனாவில் இருந்து பாகிஸ்தானுக்கு கார்கோ கப்பலில் வந்திருக்கும் என்று தெரிகிறது. இனி துருக்கி எந்த வகை ஆயுதங்களை கொடுத்ததென்று தெளிவாக தெரியவில்லை. எப்படியாயினும் துருக்கி ட்ரோன்களை பாகிஸ்தானுக்கு சப்ளை செய்திருக்க வாய்ப்புள்ளது. காரணம், துருக்கியின் C-130 என்ற கார்கோ விமானம்தான் பாகிஸ்தானுக்கு வந்திருக்கிறது. C-130 என்ற அந்த விமானம் மிகப்பெரிய ஒரு கார்கோ விமானமாகும். அந்த விமானத்தில் தான் துர்க்கிஷ் ஏர்ஃபோர்ஸ் ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு கொண்டு வந்து கொடுத்தது என்று இப்போது வெளியாகும் அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அதில் ட்ரோன்கள் மற்றும் மற்ற வெடிகருவிகள் உள்ளிட்டவை இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதனால் பாகிஸ்தான் இந்திய தரப்பில் இருந்து ஒரு தாக்குதல் நடக்கும் என்று பெரிய அளவில் ஒரு பயத்தை இப்போது அனுபவிக்கிறது. பாகிஸ்தானை ஆதரித்து சீனாவும் துருக்கியும் வந்திருக்கின்றன. துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட நேரத்தில் முதலில் ஓடி வந்த நாடுகளில் ஒன்றாகும் இந்தியா. அதற்கு நன்றி காட்ட வேண்டிய நேரம் இது என்பதால் சரியாக ஆயுதங்களை அனுப்பியுள்ளது அந்த நாடு. அதாவது துருக்கியில் நிலநடுக்கம் ஏற்பட்ட நேரத்தில் இந்தியா எப்படி முதல் நாடாக ஓடிச் சென்று உதவியதோ அதுபோல் இப்போது இந்தியாவின் எதிரிக்கு முதல் நாடாக ஓடிச் சென்று உதவி செய்கிறது துருக்கி என்று சொல்லலாம். துருக்கியிடமிருந்து நாம் இதைவிட வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை என்பது மற்றொரு உண்மையாகும். அவ்வாறு பாகிஸ்தான் துருக்கியிடமும் சீனாவிடமுமிருந்து கிடைக்கும் ஆயுதங்களை வாங்கி சேர்த்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் பாகிஸ்தான் செல்ல பிள்ளையாக இருந்தபோதே அடித்து துவைத்தது பாரதம். இன்று சீனாவை எப்படி கையாள்வதென்பதெல்லாம் இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். அதனால் ஆற்று வெள்ளத்தின் நடுப்பகுதியில் அதிவேக நீரோட்டம் இழுத்துச் செல்லும் போதுதான் பாகிஸ்தானுக்கு புரியும் சீனா என்பதும் துருக்கி என்பதுமெல்லாம் மண்குதிரைகளாக இருந்துள்ளன என்பது.